வணக்கம் Tradersasi. இந்த பகுதியில் நம்ம யூஎஸ் ஆயிலை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோங்க. சில பேர் வந்து சில குழப்பங்கள்லாம் இருக்குது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் US Oil, அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்கிற இந்த யூஎஸ் ஆயிலை பேஸ் பண்ணி நான் நம்ம எம்சிஎக்ஸில் இருக்கிற ஆயிலை ட்ரேட் பண்ணலாமா? ஸோ அங்கே வந்து அப் ட்ரெண்டில் இருக்கும்போது இங்கேயும் அப் ட்ரெண்டில் இருக்குமா? அங்கே ரெசிஸ்ட் ஆகி கீழே விழும்போது இங்கேயும் விழுமா? ஸோ அது ஒரு பெரிய குழப்பம் இருக்குதுங்க. நான் என்ன சிம்பிளாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எம்சிஎக்ஸில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா எம்சிஎக்ஸ் சார்ட்டை பார்த்து ட்ரேட் பண்ணாலே போதும், அதுலேயே ப்ராஃபிட் பண்ணலாம். இல்லை இன்டர்நேஷ்னல் ஆயில் மார்க்கெட்டில் தான் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு வேளை வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எம்சிஎக்ஸை வந்து உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியல, அப்போ நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு தான் யூஎஸ் ஆயில் தான் நீங்கள் எடுத்து வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் better go with U S oil, வேறு எதையுமே பார்க்க வேணாங்கிறேன் நான். எந்த சார்ட்டில் ட்ரேட் பண்ண முடியுமோ அந்த சார்ட்டில் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணி என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேயே ட்ரேட் பண்ணுங்கள், வேறு எதையும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க, சரிங்களா? சரி, யூஎஸ் ஆயிலில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்களா? சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக தான் இருக்க போகுது இது. US Oil பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸாக வந்து ஒரு பெரிய ஃபால் ஆகுதுங்க. இந்த பெரிய ஃபால் ஆகும்போது நம்ம வந்து என்ன, அதாவது தலைகீழாக தான் குதிப்பேன்னு குதிக்கும் போது நம்ம எதை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம் அப்படின்னா, ப்ரீவியஸாக இந்த இடத்துல எதனா ஹிஸ்ட்ரியில் ஏதாவது சப்போர்ட் லெவலில் இருக்கா, அந்த சப்போர்ட் லெவலுக்கு ப்ரைஸ் வந்து வருதா, வந்ததுன்னா அங்கேருந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குதா, அதுதான் முதல்ல நம்ம கவனிக்கிறது. இது வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஃபாலில் ஒரு பெரிய பியரிஷ் ஆர்டர் ஃப்ளோவில் ஒரு புல்லிஷ்னஸ் இந்த இடத்துல வந்திருக்குதுங்களா? இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் இன்ட்ரெஸ்ட்டை வந்து பார்த்துருக்குறீங்க. இப்போது இந்த மாதிரி போயிட்டு கீழே வருது பார்த்தீங்களா ப்ரைஸு, திரும்பவும் மேலே வரும்போது என்ன பண்ணணும்? புதுசாக பார்க்குறவங்களுக்கே தெரியாது. என்னுடைய பழைய ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்துருக்கணும். இந்த லெவலை கட் பண்ணணும். இந்த இந்த புல்லிஷ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பையர் இன்ட்ரெஸ்ட் வந்து காமிச்சிருக்காங்களா ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா, அந்த லெவலை கட் பண்ணால் தான் மேலே போவான் ஒழிய இல்லைன்னா மேலே போகவே மாட்டான். ஸோ ஃபஸ்ட்டு ஹேர்டல் வந்து இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அடுத்து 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 அடுத்து. அப்போ இதில் வந்து என்ன நடந்ததுன்னு பாருங்கள். மேலேருந்து கீழே வந்துட்டு மேலே ரிவர்ஸ் போகும்போது நான் இங்கே பை எடுக்குவான்னு நீங்கள் வந்து கேட்கலாம். பட் ஆனால் இங்கே பை எடுக்கிறத விட இந்த இடத்துல செல் எடுக்கிறது ஈஸி. ஏன்னா ட்ரெண்டு செல்லில் வந்துகிட்டு இருக்குது, ஒரு பெரிய ஃபாலாக இருக்குது, ஒரு சின்ன ரெக்கவரி இப்போ தான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து செல்லாததுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது? இந்த லோ வரைக்கும் போவான். அப்படி இல்லைன்னா இந்த லோ வரைக்கும் கட்டாயமாக போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் கீழே போனோம்னா ஜாலி தான். பட் ஆனால் இது செல் பண்ணால் கண்டிப்பாக எந்த இடத்துல நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும்? As per entry at exit rule, நம்ம இதுக்கு மேலே வந்து body of the candle close வச்சதுன்னா we are going to book the loss, exit பண்ணியே ஆகணும்.
லாஸை புக் பண்ணியே ஆகணும். ஆனால் maximum maximum number of time வந்து இது நடக்கவே நடக்காது. இந்த இதில் செல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கீழே தான் போகும். அட்லீஸ்ட் இந்த பாடி லெவலுக்கு போகும், இல்லைனா விக்கு கண்டிப்பாக போயிடும். ஒருவேளை இந்த பெரிய ஃபாலில் நீங்கள் பையை ட்ரை பண்ணுறீங்கன்னா எங்கே ட்ரை பண்ணுவீங்க? திரும்பவும் கூட ப்ரைஸ் வந்து இந்த லெவலுக்கே வரும்போது தான் ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா மேலே போய் கீழே வந்துட்டு ஈக்குவல் லோவிலேருந்து திரும்பவும் ப்ரைஸ் மேலே வரும்போது இந்த லெவலை கட் பண்ணி மேலே போக வாய்ப்பு இருக்குது, இப்படி இப்படி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் you will wait for the price to reach this level. But ஆனால் ப்ரைஸ் என்ன பண்ணான், கீழே க்ளோஸ் வச்சுட்டான். இந்த ட்ரேடு லாஸில் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை கேபிட்டல் வந்து நீங்கள் நல்ல கேபிட்டல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வேறு மாதிரி ட்ரேட் பண்ணுவீங்க. என்ன வெயிட் பண்ணி பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு பெரிய ஃபால் ஆகிருக்குல்ல, ஓரளவுக்குனா ரெக்கவரி ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் you might wait. If you don't have capital and நீங்கள் வந்து அந்த ட்ரேடிங்கில் அந்த ப்ரொஃபஷ்னலிசமை நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். அப்போது நீங்கள் இந்த இடத்துல கீழே வந்து க்ளோஸ் வச்சோன்னா ஆஸ் பர் your plan இதுக்கு கீழே க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸிட் பண்ணிடணும். இந்த மாதிரி தயங்கக்கூடாது எக்ஸிட் பண்ணுறது, லாஸ் புக் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்படியே ட்ரெண்ட் ஆகிருக்கும். ப்ரீவியஸ் லெவலை அவன் வந்து கட் பண்ணவே இல்லை, அன்றைக்கி டேவே முடிச்சிட்டான். ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் நான் அப்புறமா வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஒரு பெரிய ஃபால் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய ஃபாலு நல்லா வாலட்டைலாக இருக்கும். நியூயார்க் ஓப்பன் அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபால் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து அப்படியே இப்படி ரெக்கவர் ஆகி போகாதுங்க, எயிட்டி பர்சன்ட் போகாது. அது நீங்கள் வந்து யூஎஸ் தேர்ட்டி அந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நாட்களில் வந்து வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகும். பட் ஆனால் இந்த மாதிரி ஆயில் மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் வந்து பார்க்குறேங்க, தேர்ட்டியை தவிர மீதி எல்லாமே யூஎஸ் தேர்ட்டி தவிர மீதி எல்லாமே இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபால், கண்டினியூஸ் ஃபால். அதுக்கப்புறம் ரெக்கவரின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆன் செல் தான். மேலே வந்து தலையில் ஒரு தட்டு கீழே போயிடுவான், மேலே கண்டிப்பாக வருவான், தலையில் தட்டு கீழே போயிடுவான். இந்த இடத்த ஈஸியாக நம்ம ட்ரேட் பண்ண முடியும். என்ன ட்ரேட் பண்ணுவீங்க? செல் ட்ரேட் மட்டும்தான் பண்ணுவீங்க. இது வந்து ஆயிலில் மட்டும்தான் நடக்குமானா எல்லா சார்ட்லேயுமே நடக்கும். இப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணலாம், இந்த வீடியோ பார்த்து முடித்தோன்னே வேறு சார்ட்டோ இல்லைனா US Oil சார்ட்டோ இன்னும் ஹிஸ்ட்ரியில் பின்னாடி போய் எங்கெல்லாம் பெரிய ஃபாலாக இருக்குது, கண்டினியூஸ் ஃபால், இப்படி விழுந்துட்டு இப்படி ரெக்கவர் ஆகிருப்பான், இது வந்து பெரிய ஃபால் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது, அடம்பிடிக்கக்கூடாது. நான் சொல்கிறது பெரிய ஃபால்.
இந்த மாதிரி கண்டினியூஸாக விழுந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? இந்த மாதிரி விழும்போது எப்படி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு ஒரு தடவையும் எப்படி வந்து ரிவர்ஸ் ஆகி போகிறான், எது வரைக்கும் வர்றான், எதுலேருந்து மேலே போகிறான், என்ன மாதிரி கேண்டில் வந்தால் மேலே போகிறான், ஈக்குவல் லோவில் போகிறானா, ஃபெயில்டு லோவில் போகிறானா, நம்மளை ஏமாற்றிட்டு தான் மேலே போக போகிறான்னு தெரியும். பட் ஆனால் எப்படி போக போகிறான்? சரிங்களா? இது வரைக்கும் பார்த்துட்டிங்களா? இப்போ ப்ரைஸ் என்ன பண்ணுச்சு? இந்த இடத்துல ஒரு சின்ன ட்ரெண்டு வந்து ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணால் மேலே கீழே மேலே கீழே மேலே போயிட்டு பிரேக் ஆகிட்டான். பிரேக் ஆனால் நல்லா மேலே போகணும். எங்கே போகணும்? அப்போ கூட இதை கட் பண்ணணும். இதை கட் பண்ணால் தான் மேலே போவான், இல்லைன்னா போக மாட்டான். அப்போ இந்த இடத்துக்கு வந்தால் கூட நீங்கள் செல் பண்ணி ட்ரை பண்ணுவீங்க, அப்படி தானே? இப்போ எல்லாமே நான் ஃபைவ் மினிட்ஸை வச்சு தாங்க பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் ஒன் ஹவர் போய், ஏன்னா இதில் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டு ஒன் ஹவர் போனீங்கன்னா வித்தியாசமாக தெரியும். அடடே, அப்போ நம்ம வந்து அங்கேருந்து இங்கே வந்தோம்னா இன்னும் கூட பெட்டராக இருந்திருக்குமேன்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க யோசிப்பீங்க. அதனால தான் நான் ரிவர்ஸில் போயிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே. இப்போது அட் ப்ரெசன்ட் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து காலையில் ஓப்பன் ஆன உடனே என்ன பண்ணியிருக்குது, ஒரு ஹை வச்சு ட்ரை பண்ணியிருக்குதான். நமக்கு நல்லா தெரியும் இந்த ஹைக்கு மேலே போனால் தான் நமக்கு வந்து பையாகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் பையாக வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன ஆகணும்? செல்லாகி கீழே வந்தது. இந்த செல்லை எந்த இடத்துல நீங்கள் திரும்ப வந்து பை ட்ரேடை வந்து எடுப்பீங்க, எந்த இடத்துல ட்ரை பண்ணுவீங்க? இங்கே தான் ட்ரை பண்ணுவீங்க. எக்ஸாக்டாக என்ட்ரி அட் எக்ஸிட் வந்து நடந்துட்டு தான் மேலே இவ்வளோ தூரம் போயிருக்கிறான். திரும்ப கீழே வரும்போது என்ன ட்ரை பண்ணுவீங்க? இந்த இடத்துக்கு வந்தால் பை ட்ரை பண்ணுவீங்க. சம்மந்தமே இல்லாமல் இங்கெல்லாம் நீங்கள் பை எடுக்க மாட்டீங்க. ஒரு தடவை கீழே வந்தது லோ, இன்னொரு தடவை வந்தது, இன்னொரு தடவை வந்தது, மேலே போயிடுச்சு. ஆனால் இந்த இடத்துல செல்லு ட்ரை பண்ணுவீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்? ஏற்கனவே இன்னைக்கு ஹை தான், கீழே வந்த மார்க்கெட்டு மேலே பூ மாலை மாதிரி வந்திருக்குது. அதனால் நீங்கள் செல்லு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Because you know இது வரைக்குமே செல்லு தான். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம என்ன பண்ணோம், அடுத்து கொஞ்சம் மார்க்கெட்டை ரன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்ன பண்ணுறான், நீங்கள் ஒரு வேளை செல் பண்ணே இருந்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ப்ரைஸ் இப்படி வரும்போது போச்சு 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 போச்சு, ப்ராஃபிட் எல்லாம் வந்தது, நான் செல் பண்ணேன், இவ்வளோ தூரம் ப்ராஃபிட் வந்தது, நான் இவ்வளோ தூரம் போகும்னு எதிர்பார்த்தேன், திரும்ப ரிவர்சல் வந்துட்டான், பத்து டாலர் வந்தது, இப்போ திரும்ப வந்து ஒரு டாலர் தான் வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் ஆனால் என்ன பண்ணான், திரும்ப கீழே போயிட்டான் பார்த்தீங்களா? இப்போ எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது? டேஸ் லோ எது? டேஸ் லோ எது? இதுதான் டேஸ் லோ.
ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டேஸ் லோவை மார்க் பண்ணிடலாம். இதில் என்ன ட்ரெண்டு தெரியுதா உங்களுக்கு? என்ன ட்ரெண்டு தெரியுதா? இங்கேருந்து இப்படி ஒரு லைன் போடலாமா? அப்போ அந்த லைனே கீழே இழுத்து பார்ப்போமா? அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இல்லை கண்ட்ரோல் அழுத்தி பிடிச்சிட்டு மவுஸ்லேருந்து எடுத்திங்கன்னா தெரியும். அடட பேரலல் சேனல் பேட்டர்ன் ஏற்கனவே பார்த்துருந்தோன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், இங்கே என்ன பண்ணணும், மேலே வரைக்கும் போகணும், போயிட்டு தான் கீழே வந்திருக்கணும். அப்போ இங்கேயே தெரியுது வீக்னஸ் ப்ரைஸில். ஸோ அந்த ட்ரெண்ட் லைன் தூரம் கூட போக விட மாட்றாங்க, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு செல் பண்ணி கீழே கொண்டு வந்துருக்குறாங்க. So it is very weak. இது வந்து பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த வீக்னஸ்லாம் ப்ரைஸில் வந்து கண்டுபிடிக்கிறது அனுபவத்தில் இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். அந்த ஹைக்கே போக மாட்டான், போகாமலே கீழே வந்துடுவான். சரி ஓகே, இங்கே வரைக்கும் வந்தானா இந்த இடத்துல பை பண்ணலாமா, ட்ரை பண்ணலாமா? பண்ண மாட்டீங்க. ஏன் பண்ண மாட்டீங்க? எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்தால் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த லெவலுக்கு வந்தால் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் இந்த லெவல்லையே ட்ரை பண்ணுறது தேவையில்லாத வேலை. ஏன்? ப்ரைஸ் வந்து செல்லில் இருக்குது. இந்த பேட்டர்னுடைய டாப்பு கூட போக முடியாமல் ரிவர்சல் வந்துட்டு இருக்கான், அதையும் போய் நம்ம வந்து பை பண்ணுவானே. ஒருவேளை மேலே கூட போகலாம், மேலே போயிட்டோம் பார்த்தீங்களா? நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா மேலே போயிருக்கான். பட் ஆனால் ப்ரைஸ் வீக்காக இருக்குது. வீக்காக இருக்கிற இடத்துல போய் நம்ம பையை வந்து ட்ரை பண்ண மாட்டோம். என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்? டேஸ் ஹையே டேஸ் ஹையே கிளைம் பண்ணியிருக்கிறான். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு தடவை அது கொஞ்சம் கூட பக்கத்தில் வந்துருக்கிறான். நெக்ஸ்ட் டைமு வரல, அதுக்கு நெக்ஸ்ட் டைமு வரல. கீழே என்ன பண்ணுறான்? லோ பண்ணிகிட்டே போகிறான். எக்ஸ்ட்ரீம் இங்கே வந்துருக்குதே, இங்கே நம்ம பை பண்ணி ட்ரை பண்ணலாமா? ட்ரை பண்ண வேண்டியதான், என்ன இருக்குது? ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அகேன்ஸ்டாக போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணுறீங்க. பையே ட்ரை பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். கீழே வந்தானா, கீழே வந்து க்ளோஸ் வச்சோன்னா எக்ஸிட்டு. உங்களுடைய லாஸ் எவ்வளோ? இவ்வளோ தான் லாஸ். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கிறீங்க, நீங்கள் ட்ரேட் எடுத்தோன்னா மேலே போயிருக்கிறான், அதுக்கப்புறம் கீழே வந்து பாடி க்ளோஸ் வச்சுருக்கான், எக்ஸிட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ட்ரேடிங் ஓவர். பட் ஆனால் மேலேருந்து உங்களுக்கு அந்த வீக்னஸ் தெரியுது பார்த்தீங்களா? திரும்ப இந்த ஹைக்கு வரவே மாட்றான் பாருங்கள். அந்த ஹையை எப்போ வந்து பிரேக் பண்ணுறானோ அப்போ தான் போவான், இல்லைனா மேலே போகவே மாட்டான். இது இப்படியே கீழே போகிறான். இப்போ எது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குதுங்கும் போது தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஹையர் டைம் ஃப்ரேம் போகணும். இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி என்னன்னு தெரிஞ்சிடும். What is the story? Higher time ஃப்ரேம்னா இன்னும் கூட ஹையர் டைம் ஃப்ரேம் கூட போய் பார்த்துடலாங்க. போனீங்கன்னா என்ன தெரியுது உங்களுக்கு? ப்ரைஸு நல்லா மேலே போயிருக்கான் புல்லிஷாக.
அந்த புல்லிஷாக மேலே போனதுக்கு ஒரு புல் பேக் வந்துட்டு இருக்கான். இந்த புல் பேக் எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது? ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது, நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அந்த சப்போர்ட்டுக்கே வந்துட்டு ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. மேலே இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு ட்ரெண்டு, இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைனை போய் டச் பண்ணோன்னா ப்ரைஸ் வந்து கீழே வந்துருக்குது. இந்த கீழே வந்த ப்ரைஸு ரொம்ப நாளாக இந்த இடத்துல வந்து சப்போர்ட்டில் வந்து மேலே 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 போயிட்டு இருந்தது. ஜஸ்ட் லைக் that அதை வந்து பிரேக் பண்ணிட்டான். இதை பிரேக் பண்ணான்னா எங்கே வருவான்? அடுத்த சப்போர்ட்டு தான். இந்த இடத்துல நீங்கள் திரும்ப ஒரு ரிவர்ஸில் எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்போ எங்கே போனால் மேலே போவான்? இந்த லெவலை கட் பண்ணால் மேலே போயிடுவான். பெருசாக பெருசு பண்ணி காட்டவா? ம் ஓகே. இப்போ ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் பார்த்ததுக்கும் ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? டான் டான் டான்னு புரியுதா விஷயங்கள்? என்ன புரிஞ்சுது உங்களுக்கு? இங்கே ஏற்கனவே உங்களுக்கு பை சைடு லிக்விடிட்டி இருக்குது. இந்த பை சைடு லிக்விடிட்டி இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸாக்டாக இந்த ஹையை போய் டச் பண்ணால் டச் பண்ண நே நேரத்துலேருந்து கீழே விழலாம். இங்கே போயிட்டு இப்படி போயிருக்கிறான். இந்த இடத்துல ட்ரெண்ட் லைனாக இருக்குது, மார்க்கெட்டு ட்ரெண்ட் ஆகிருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணியிருக்கிறான். எப்படி பிரேக் பண்ணியிருக்கிறான்? வழக்கம் போல தான் ஹை பண்ணியிருக்கான். ஹை பண்ண முடியல, பிரேக் ஆகிட்டான். ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம்லேயும் அதே தான், எல்லாத்துலேயும் அதே தான். இந்த இடத்துல ஹை, அடுத்த ஹை போக முடியல, அடுத்த ஹை போக முடியல. இந்த இடத்துல லோ பண்ணியிருக்கான், அடுத்த லோ பண்ணியிருக்கான், அடுத்த லோ இந்த இடத்துல பண்ணியிருக்கான், அடுத்த லோ இங்கே பண்ணிகிட்டே இருக்கான். இங்கே ட்ரெண்ட் லைனை போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மூணு பாயிண்ட்டும் அழகாக வந்து கனெக்ட் ஆகிருக்கு, இங்கேயும் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது எப்போ நடந்தது? July second. இது வந்து அந்த சப்போர்ட் வந்து எப்போ வேலை செய்யுது? டுவெண்ட்டி டூவில். இருபது நாள் கழிச்சும் அதே ட்ரெண்ட் லைனுக்கு வந்திருக்கிறான் ப்ரைஸ். சரி, ஓகே. இப்போ எங்கேருந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது? இப்போ இந்த இடத்துல எப்படி வந்து சப்போர்ட்லேருந்து ப்ரைஸ் வந்து ரெண்டு தடவை மேலே போச்சோ, இங்கேருந்து மேலே போச்சு, இங்கேருந்து மேலே போச்சோ, அதே மாதிரி இங்கேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. கன்ஃபார்மாக போவானான்னு தெரியாது. பட் ஆனால் ஒரு ரிவர்சல் வந்து இந்த இடத்துலேருந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிவர்ஸ் ஆனால் அப்படின்னா எங்கே எதுக்கு மேலே போனால் மேலே போவான்? இதுக்கு மேலே போனால் தான் பை. இந்த இடம் வந்தால் கூட ஒரு செல் பண்ணி ட்ரை பண்ணலாம். இப்படி மேலே வந்தான்னா இந்த இடத்துல sell as per four hour, as per higher time frame அந்த இடத்துக்கு வந்ததுன்னா செல்லு. சூப்பராக புரிஞ்சுதா உங்களுக்கு? ஹையர் டைம் ஃப்ரேமுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து எதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதை விட்டுட்டானா என்ன பண்ணுவான்? அடுத்த லெவல் இங்கே இருக்குது.
ஸோ இப்போ இந்த லெவல் நம்மளுக்கு தேவையில்லை, இதை வந்து டெலீட் பண்ணிடலாம். ஸோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் அதிகமாக வந்து சார்ட்டில் வந்து வச்சுக்காதீங்க, ஒரு குழப்பமாக இருக்கும். ஏன்னா புது புது ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வராது. அது இருந்ததுன்னா அதையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. டெலீட் பண்ணிட்டீங்கன்னா தான் புது ஐடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ அடுத்த சப்போர்ட் வந்து இங்கே இருக்குது. அப்போ மேலே வந்து ஒரு வேளை செல்லு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து எது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்? அடுத்து இந்த ஒரு வேளை இங்கே வந்திருக்கிறான், ட்ரெண்ட் லைன் ஏற்கனவே வரைஞ்சிருக்கீங்க, இந்த இடத்துலேருந்து செல்ல வாய்ப்பு இருக்குப்பான்னு ஒரு செல் எடுத்திருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கலாம்? இந்த சப்போர்ட் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்துக்கலாம். ஒரு வேளை இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருந்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் கண்டிப்பாக வந்துருவான்னு வெயிட் பண்ணியிருந்துக்கலாம். எத்தனை நாள் ஆச்சு? ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் அங்கே வந்துட்டான். ஸோ இவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா லோயர் டைம் ஃப்ரேம் வந்துடணும். நீங்கள் ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு what is what அப்படிங்கிறது. நீங்கள் ஃபோர் ஹவர்லேருந்து நீங்கள் ஒன் ஹவர் வந்தீங்கன்னா கூட தெரியும். என்ன பண்ணியிருக்குன்னா இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கானா, நீங்கள் ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்தான்னு நினைக்கலாம். இல்லை ப்ரீவியஸாக இந்த இடத்துல ப்ரீவியஸ் இந்த இடத்துல சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ரீன் கலர் ஜோன் மார்க் பண்ணியிருக்குமே, அந்த ஜோன்லேருந்து மேலே போயிருக்கானா? பர்ஃபெக்டாக போயிருக்கான்ல. அந்த ஜோன்லேருந்து எப்படி போனான்னு பார்ப்பாங்களா? ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்ப்போமா? இது என்ன பண்ணான், அப்படியே பொறுமையாக வந்துக்கிட்டே இருந்தான் வந்துக்கிட்டே இருந்தான். இந்த இடத்த வந்து நம்ம ட்விட்டர்லேயோ இல்லைனா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதோ வந்து நான் இந்த இடத்த வந்து மார்க் பண்ணான்னு நினைக்கிறேங்க. இந்த இடத்துல இந்த ரிவர்சல் கேண்டில் ப்ரைஸ் அழகாக மேலே போனால், மேலே போனோன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரெண்ட் ஆகுதா அப்படின்னு வந்து பார்க்க வேண்டியது. அடுத்து வந்து நம்மளுக்கு அதான் வேலை, ட்ரெண்ட் ஆகுதா, கீழே என்ன ஆகுது, கீழேயும் வந்து ட்ரெண்ட் ஆகுதா, என்ன பண்ணுறான் மேலே உங்களுக்கு அடுத்த அடுத்த லெவலுக்கு வரும்போது அழகாக வந்து அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கான். ஆனால் கீழே ஆனால் ட்ரெண்ட் ஆகலை. மேலே ட்ரெண்ட் லைனுக்கு இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகி கீழே போயிருக்கிறான். எப்போல்லாம் இந்த ட்ரெண்ட் லைன் வந்தானோ அப்போல்லாம் கீழே போயிருக்கிறான். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லெவலை கட் பண்ண உடனே இன்னும் டிராஸ்டிக்காக கீழே விழுந்துட்டு இருக்கிறான். டிராஸ்டிக்காக கீழே போகிறான். இந்த லெவலை கட் பண்ணான், அவ்வளோதான். கட் பண்ணால் கீழே போயிட்டான். எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது? இப்போதைக்கு வந்து இதுதான் லெவலு. இந்த லெவலுக்கே வந்துட்டு இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் எதுனா சிக்னல் இருந்ததுன்னா மேலே போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எப்படி இவ்வளோ பெரிய ஃபால் ஸ்டார்ட் பண்ணான் பார்த்தீங்களா? இந்த ஃபாலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஈக்குவல், இது என்ன இடம், ட்ரெண்ட் லைன். இங்கேருந்து ட்ரெண்டாகி அப்படியே மேலே போகிற மாதிரி போயிட்டு இருந்தான். ஈக்குவலாக வந்தான், ஈக்குவல் ஹை, அங்கேருந்து கீழே வந்துட்டான்.
ஸோ ட்ரேடிங்கில் நீங்கள் ஹையர் டைம் ஃப்ரேமை பயன்படுத்துறது இதுக்காக தான் பயன்படுத்துகிறீங்க. அதில் லைனை போட்டு வச்சுட்டு அதில் விக்கு இருக்குது, இதில் வந்து பாடி இருக்குது, நான் என்ன பண்ணட்டும், கன்ஃபியூஸே ஆகவே ஆகாதீங்க. ஹையர் டைம் ஃப்ரேம் வந்து அனலைஸ் பண்ணுறது தான், எந்த இடத்துல அடுத்த சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான். அந்த சப்போர்ட் இருக்கிற இடத்துக்கு வந்தோடனே ப்ரைஸ் வந்து மேலேருந்து இவ்வளோ தூரம் வந்தவன் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தோன்னே என்ன பண்ணுறான், லோயர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அழகாக வந்து இங்கேருந்து ரிவர்சல் ஆனால் ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணால் மேலே போனான், ஒரு புல் பேக் வந்தால் மேலே, புல் பேக் வந்தால் மேலே. பட் ஆனால் அந்த ட்ரெண்ட் லைனை அவனால் கடைசி வரைக்கும் பிரேக் பண்ண முடியல. கடைசியில் அந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து திரும்ப வந்து கீழே. இப்போ வந்து ஒரு பெரிய பீரிஷ் ஆர்டர் ஃப்ளோவா, பெரிய ஆர்டர் ஃப்ளோவா, இது வந்து சப்போர்ட் லெவல் தானே, ப்ரீவியஸ் லெவலில் இதுதானே. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைனை தொடுறதுக்கு அப்புறமா க்ரீன் கலரில் எதனாச்சும் உங்களுக்கு க்ளோஸ் வந்தது அப்படின்னா you can go for a trade. என்ன சொல்கிறோம் புரியுதுங்களா? இப்படி இப்படி கீழே வருது, இந்த இடத்துல ஒரு க்ரீனாக வந்து மேலே இப்படி வந்து போகுது ப்ரைஸு, இப்படி கீழே வந்தது அப்படின்னா you can go for a trade. கீழே க்ளோஸ் ஆகுதுன்னா எக்ஸிட் பண்ணிட்டு போக வேண்டியதான். இதில் என்ன இருக்குது, நமக்கு தான் எக்ஸிட் எங்கன்னு தெரியுமே. இது இப்படி போகிறது கூட வாய்ப்பு இருக்குல்ல, ஏன்னா ரொம்ப நாளாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிறான்ல. அப்போ ஃபோர் ஹவரில் எதனா வாய்ப்பு இருக்குதா நம்மளுக்கு பார்ப்போமா, ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் எதனாச்சும் வந்து வாய்ப்பு இருக்குதா அப்படின்ட்டு. இந்த பேட்டர்ன் வந்து எப்போவுமே என்ன ஆகும்னா அப்படியே ரிவர்சல் ஆகலாம் போகாதுங்க, இது இன்னும் கூட கீழே போக தான் செய்யும். இந்த பேட்டர்னை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அப்படி போயே ஆகணும் மேலேன்னா என்ன பண்ணணும், இப்போ இதை கட் பண்ணணும், அதுக்கப்புறம் இதை கட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மேலே போவான். இந்த இடத்துல தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படி ஒரு ட்ரெண்ட் லைனோட போட்டு வச்சுக்கலாம். எதுக்காக நம்ம அந்த ட்ரெண்ட் லைனை போடுறோம், ஒன் ஹவரில் போய் காட்டுறோம் பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது போன ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் கூட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் இப்படி போனால் கொஞ்சம் இப்படி போயிருக்கிறான், நல்லா இப்படி போயிட்டு மேலே வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே ரெக்கவர் ஆகி இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து அப்படி தான் வேலை செய்யும், அப்படி தான் வேலை செஞ்சுருக்கு இது வரைக்கும். எயிட்டி பர்சன்ட் அது நடக்கும். அப்போ இப்போ இந்த சப்போர்ட்டில் பை பண்ணுவோமா, சப்போர்ட்டில் திரும்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ ஒன் ஹவர் வந்தோன்னே இந்த ட்ரெண்ட் லைன் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரியுது பார்த்தீங்களா? அழகாக இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆயிருக்கான், ரிஜெக்ட் ஆயிருக்கான், ரிஜெக்ட் ஆயிருக்கிறான். இதை அப்படியே கொஞ்சம் கீழே எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், சேனல் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. மேலே கீழே மேலே கீழே போச்சு, அப்புறம் கீழே அவன் பாட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கான்.
ஸோ இந்த பெரிய ஃபாலுக்கு அப்புறமா உங்களுக்கு திரும்ப வந்து விழுந்துட்டு இருக்கான். திரும்ப இப்போ வந்து ரிவர்சல் இங்கேருந்து எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து ரிவர்சல் நடக்க போகுது. இந்த லெவலு ஏற்கனவே வந்து இங்கே ஒரு லெவல் இருக்குது, இங்கே ஒரு லெவல் இருக்குது. இப்போ இந்த லெவல் இங்கே கூட வரும். வந்துட்டு அதுக்கப்புறம் ரிவர்சல் பொறுமையாக போவான். நெக்ஸ்ட் டைம் இவ்வளோ தான் வருவான், அதுக்கு அடுத்த டைம் இவ்வளோ தான் வருவான், அதுக்கு அடுத்த டைம் பிரேக் ஆகி மேலே போயிடுவான். ஸோ தொடர்ந்து இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, ஆயில் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கீழே போகலாம். இந்த லெவலுக்கு கொஞ்சம் கீழே வந்து அங்கேருந்து வந்து மேலே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஒரு சார்ட்லேயும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. நீங்கள் ஒரு ஒரு சார்ட்டையும் எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய ஃபால் இப்போ நடந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த பெரிய ஃபாலுக்கு அப்புறம் எப்படி வந்து மார்க்கெட்டு ரெக்கவர் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஒன்லி அந்த ட்ரேடு மட்டும் ஒரு பெரிய புல்லிஷ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் எப்படி வந்து மார்க்கெட்டு கீழே வருது, எந்த இடத்துக்கு வந்தால் வருது, ப்ரீவியஸாக எதனா ரெசிஸ்டன்ஸ் இருக்குதா, அந்த இடத்துலேருந்து கீழே வருதா, அந்த இடத்துலேருந்து கீழே வரும்போது என்ன சிக்னல் நம்மளுக்கு வந்து கொடுக்குறான், அந்த சிக்னலு எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கைகரமாக இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி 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 பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஒரு முடிவுக்கு ஈஸியாக வந்து வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம். மேலேருந்து ஒரு பெரிய ஃபாலு, ஒரு புல்லிஷ்னஸ்ஸு, புல்லிஷ் என்கல்ஃபிங்கு, அங்கேருந்து வந்து மேலே இவ்வளோ தூரமே வந்துட்டான். திரும்ப கீழே வந்திருக்கிறான், சேம் லெவல்லேருந்து மேலே போயிருக்கானா, மேலே போக முடியல. அப்போ கீழே வந்திருக்கான், எங்கே வந்திருக்கானா, சேம் இதே லெவலுக்கு வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கானா. இப்போ இதில் தான் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க. பார்த்துருவோமா, ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துருவோம். இதில் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா, இந்த இடத்துல இதை மார்க் பண்ணிக்கிறீங்க. ஒன் ஹவரில் இதுதான் வந்து லெவலு, இந்த லெவலுக்கு வந்தால் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்துருவீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஃபைவ் மினிட்ஸில் போய் நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது என்ன சொல்கிறீங்க, இது வந்து விக்கு இருக்குது, ஒன் ஹவரில் பார்த்தா விக்கு, ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தா பாடி கீழே வந்து க்ளோஸ் வைக்கிது. நான் என்ன பண்ணட்டும், மேலேருந்து விழுந்துகிட்டு இருக்கிறான். ஒன் ஹவரில் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க இதுதான் சப்போர்ட்டுன்ட்டு. க்ரீனாக எங்கேயோ க்ளோஸ் வச்சுருக்கா, க்ரீன் க்ளோஸ் இருக்கா? க்ரீன் க்ளோஸ் வைக்கட்டும், வச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரேட் எடுங்க. சில டைம் என்ன நடக்குது அப்படின்னா, க்ரீன் க்ளோஸ் வச்சோன்னா ஹிட் அண்ட் ரன்னு போயிடுவான். இல்லைனா நிறைய டைமில் வந்து மேலே போன ப்ரைஸு திரும்ப அதே லெவலுக்கு வந்தான் பார்த்தீங்களா. இந்த இடத்துலேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஃபைவ் மினிட்ஸில் வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது, உங்களுக்கு அந்த லெவலுக்கு கீழே வந்து பாடி வந்து க்ளோஸ் வச்சுக்கிறான். அப்போ நீங்கள் இந்த க்ரீன் க்ளோஸுக்காக வெயிட் பண்ணுறீங்க, வெயிட் பண்ணோன்னா ட்ரேட் எடுக்கிறீங்க. உங்களுடைய எக்ஸிட் பாயிண்ட் வந்து இங்கே தான். இந்த விக்கு கீழே வந்து பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா திரும்ப வந்து எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இல்லைனா பொறுமையாக வெயிட் பண்ணி இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரேடை இங்கே இனிஷியேட் பண்ணலாம்.
மேலேருந்து கீழே வந்துட்டு ஈக்குவல் லோலேருந்து மேலே போயிட்டான். எங்கே வரைக்கும் போனால் ப்ரீவியஸ் லெவல் குரூப்பில் டூப்பு அந்த லெவல் வரைக்கும் போயிட்டு தான் ரிஜெக்ஷனே காமிச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறான், அதுக்கப்புறம் இன்னும் கூட வந்து மேலே அப்படியே வந்து போயிட்டு இருக்கிறான். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் அதில் கன்ஃபியூஷனே ஆகவே ஆகாதீங்க. ஒன் ஹவரில் விக்கு இருக்குது, இதில் ஃபைவ் மினிட்ஸில் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அதெல்லாம் கிடையாது. ஒன் ஹவரை பார்த்து நீங்கள் ரிவர்சலாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறீங்க. ஓஹோ இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் ஆக போதா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் ஃபைவ் மினிட்ஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இப்போது இதுதான் வந்து லெவலு மார்க் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். க்ரீனில் க்ளோஸ் வைக்கணும். க்ரீனில் க்ளோஸ் வச்சானா ஒரு பெரிய பீரிஷ் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்குதா மார்க்கெட்டு, அதனால் க்ரீனில் க்ளோஸ் வச்சானா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வந்து இப்படி போய் இப்படி வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்க பார்த்தீங்களா அதே மாதிரி என்ன அவ அவசரம் நம்மளுக்கு, க்ரீனில் வந்து க்ளோஸ் வைக்கிட்டோம், வைக்கும் போது பார்த்துக்கலாம். அது வரைக்கும் சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருங்க. அது வரைக்கும் நீங்கள் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு எங்கேயோ மாறி மாறி வந்து வேறு வேறு சேனல் மாற்றுற மாதிரி வந்து மாற்றக்கூடாது. கம்முன்னு வந்து பார்த்துட்டு இருக்கணும். அதெல்லாம் விஷயமே இருக்குது. எப்படி அந்த சப்போர்ட்டுக்கு வந்தோன்னே எப்படி வந்து போகிறான் பார்த்தீங்களா, மேலே ஐயோ மேலே போகிறான், போச்சு போச்சு போச்சு. நான் இந்த இடத்துல வாங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இந்நேரத்துக்கு வந்து எனக்கு ஒரு நூறு டாலர் வந்திருக்கும், இரநூறு டாலர் வந்திருக்கும், மிஸ் ஆகிடுச்சு, அநியாயமாக போச்சு. அப்படி இல்லைங்க, இவன் வந்து திரும்பவும் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலே போகிறான்ல, கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எதுக்கு மேலே போனால் மேலே போயிடுவான், இதுக்கு மேலே போனால் தான் போவான். அது வரைக்குமே நமக்கு வந்து செல்லு தான். அதனால் பொறுமையாக வந்து காத்திருந்து ட்ரேட் எடுங்க. ஒரு தடவை இந்த மாதிரி மிஸ் ஆகி இந்த மாதிரி போ இது நம்ம பண்ணுற தப்பு எல்லாமே என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி மேலே போகிறான் பார்த்தீங்களா, போச்சு, இவன் நம்மளை வந்து மிஸ் பண்ணிவிட்டு போயிடுவான், பஸ்ஸை நம்ம விட்டுருவோம் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பை ட்ரேடை இனிஷியேட் பண்ணுறது. இந்த இடத்துல நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பை ட்ரேடு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே தான் நடந்திருக்குது. பட் ஆனால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு பை எடுப்பீங்க, எடுத்தோன்னே கீழே போயிட்டான் பார்த்தீங்களா, பயமாக இருக்கும், தேவையில்லாமல் எடுத்துட்டோமோன்னு தோணும். இவன் போயிட்டு க்ரீன்லேயே சாரி ரெட்லேயே வந்து க்ளோஸ் வைப்பான், இந்த இடத்துல க்ளோஸ் வைப்பான். தொடர்ந்து பியரிஷாக அப்படியே வந்து அவன் பாட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நீங்கள் இந்த இடத்துல ட்ரேட் எடுத்துகிட்டு அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க, ஐயோ தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போல, நம்ம இங்கேயே எடுத்து இருந்துருக்கலாம். இந்த இடத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் மா ட்ரேடிங்கில் வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
இந்த இடத்த மட்டும் சரி பண்ணால் போதும். இந்த இடத்த சரி பண்ணுறது தான் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இதை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த இடத்துல ட்ரேட் எடுத்தால் அவசரப்பட்டு எடுத்தோன்னா கீழே வரைக்கும் போச்சா, ஐயோ தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போலோ தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போலோ யோசிச்சுட்டே இருப்பீங்க. கொஞ்சம் இவன் போய் ரெட்டில் க்ளோஸ் வச்சான்னு வைங்களேன், எக்ஸிட் பண்ணிடுவீங்க. என்ன பண்ணுறான், கிட்டத்தட்ட இன்னொரு அஞ்சு செகண்டில் வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் ஆகணும். இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகணும். இந்த கேண்டிலு க்ரீன்லேயே க்ளோஸ் வச்சிருச்சு. அப்போ கூட நீங்கள் ட்ரேட் எடுப்பீங்கன்னா எடுக்கவே மாட்டீங்க. இங்கே வந்தானா எடுக்கலாம். அதுவும் வந்து எப்படி எடுக்கணும், பூமாலை மாதிரி வரணும். இப்படி மேலெல்லாம் போயிட்டு திரும்பவும் இங்கே வந்தால் தான் எடுப்போம். ஒட்டுன மாதிரியே வந்தானா எடுக்க மாட்டோம். சரியா? சரி, ஓகே. சரி, வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து ஹையர் டைம் ஃப்ரேம் பார்க்குறோம், ஹையர் டைம் ஃப்ரேமில் எப்படி ஆன்டிசிபேட் பண்ணி லோயர் டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.